அன்ஃபார்ச்சுனேட்லி என்னன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் ஒரு விஷயத்தை பேசிட்டாங்கன்னா அடுத்தது அது ஏதோ முக்கியமான விஷயம் மாதிரி யூடியூப் சேனல்ஸும் நிறைய பேர் அதை வந்து கையில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு சேனலும் எப்படி கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி எத்தனை டிபேட்ஸ் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டிபேட் கூட எந்த நிறைய 99% சேனல்ஸ் ஒரு டிபேட் கூட நடத்தல. நம்ம ஆளுங்க வந்து ஒரு ஏரியால நார்த் இந்தியன் கோடி மீடியா ஓவர்டேக் பண்ணி போயிட்டாங்க. இவங்க ஒரு 4-5 மந்த்ஸுக்கு முன்னாடி தான் 400 சீட்டு வருமா வராதான்னு பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம இப்பவே ஆரம்பிச்சிட்டோம். 2 வருஷத்துக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டோம், 200 சீட் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்ற விஷயம். ஏதோ ஒரு வகையில் ஒரு 6 மாசம் வந்து மக்களை உட்கார வச்சு ஏமாத்திருக்காங்க. அவங்களோட பிரச்சாரத்தை டிவி ஊடகம் வழியா திணிச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் இங்கேயும் நடக்கக்கூடாது. முதல்வர் வந்து சாதாரணமாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு போறாரு. அதை ஒரு சேனல் எடுத்தா கோஇன்சிடென்ட். ஆனால் ஊர்ல இருக்கிற எல்லா முக்கியமான சேனலும் எடுத்து அதை பேசினாங்கன்னா அது கோஇன்சிடென்ஸா எனக்கு தெரியல. இதுல டேஞ்சரான விஷயம் என்னன்னா 200 அப்படின்ற அந்த நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றாங்கல்ல. ஸோ அதோட மெசேஜ் என்னன்னா, பிஜேபிக்காரன் எப்படி 400 350 தான் டிபேட்டு, ஜெயிப்பமா தோப்பமாட்ட டிபேட் இல்லைன்னு அவன் ஒன்று செட் பண்றான்ல, அதே விஷயம் தான் இங்கேயும் அப்ளை ஆகும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் gabriel devadoss அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர். ரீசெண்டாக மீடியாஸில் ப்ரைம் டைம் நியூஸ் சேனல்ஸில் ஒரு காமன் டாபிக் வந்து டிபேட் பண்ணதை பார்க்க முடிஞ்சுச்சு. எலெக்ஷனுக்கு முன் பிறகு வந்து dmk வந்து 40+ வந்து அவங்க விக்ட்ரி க்ரன்ச்சிங் விக்ட்ரிக்கு பிறகு கேடர்ஸை வந்து பூஸ்ட் பண்ணணும், இதோடு நம்ம நின்றக்கூடாது, அடுத்து 2026க்கு வந்து புஷ் பண்ணணும், 2026ல் 200 சீட்ஸ் நமக்கு வந்து அஷ்யூர் பண்ணணும் அப்படின்னு ஸ்டாலின் பேசுகிறாரு. அதை எடுத்து டிபேட் பண்ணுறாங்க. ஸோ இதை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக டிஎம்கேவோட ஸ்டாண்ட்லேருந்து புரிஞ்சிக்க முடியுது. கேடர்ஸ்க்கு வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு அவங்க பேசுகிறாங்க. பட் இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே வராங்க. எல்லாரும் காமனாக அந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க. dmk ஜெயிச்சிரும், 200 டச் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வரதை பார்க்க முடியுது. இது வந்து மேலே அந்த ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு பேசினதை ரிசம்பிள் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ நீங்கள் சொன்னது போல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி சொல்றாரு, திமுக கூட்டணி 200 சீட்ஸ் நாங்கள் டச் பண்ணிடுவோன்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இது சாதாரண ஒரு விஷயம். ஏன்னா கட்சிக்காரங்களை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த விஷயத்த பேசுறாரு. பட் இந்த விஷயம் இப்போ சொல்றது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கார், போன அசம்பிளி எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடியும் பேசியிருக்காரு, மற்ற தலைவர்களும் இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க.
இப்போது ஏடிஎம்கே கூட வந்து 200 தொகுதி ஜெயிக்க போகிறோன்னு இப்போ முந்தான நேற்று முந்தானத்தை எடப்பாடி சொல்லியிருக்கார்.
ரைட். ஸோ இது கட்சிக்காரங்களை பொறுத்தளவில் அவங்க தலைவர்கள் சாதாரணமாக சொல்கிற விஷயம் தான். பட் இதில் ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, அதை ஒரு சென்டர் பாயிண்டாக வச்சு ஊடகங்கள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா அது ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக எலெக்ஷனுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது, 26 எலெக்ஷன்ஸ் வரப்போது, இப்போவே நம்ம ஆளுங்க வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒன்று, இது வந்து டிஸ்கஷனுக்கான மெட்டீரியலே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஜோசியக்காரனாக இருந்தால் தான் இந்த விஷயங்கள்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஒரு பத்திரிகையாளராக 2 இயர்ஸ் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்னு உங்களால் சொல்லவே முடியாது. பெரிய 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 மாற்றங்கள் நடக்கலாம், கூட்டணிகள் உடையலாம், புது கூட்டணிகள் உருவாகலாம். விஜய் மாதிரியான புது வரவுகள் இருக்கலாம், எதிர்பார்த்ததை விட அவங்க பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணலாம், எதிர்பார்த்ததை விட மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை எடுத்து டிஸ்கஸ் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது, இதில் நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் சொன்னது போல் நார்த்தில் bjp ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏறக்குறைய ஒரு 4-5 மந்த்ஸுக்கு முன்னாடியே bjp 400 சீட் சர்ச் பண்ணுவாங்களா, 350 சீட் சர்ச் பண்ணுவாங்களா, ஏதோ எலெக்ஷன் அந்த டிஸ்கஷனே bjp ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்கன்றது கிடையாது, 350 வருவாங்களா 400 வருவாங்களா அப்படின்றதான் டிஸ்கஷனாக இருந்தது. சில பேர் வந்து பிரசாந்த் கிஷோர் ஆட்கள்லாம் 300 ப்ளஸ் வருவாங்க, 400 வாய்ப்பு இல்லை. சில பேர் இல்லை இல்லை 400 டச் பண்ணுவாங்க. ஸோ டிஸ்கஷனே அதை ஒட்டி அப்படி மாற்றிட்டாங்க. ஸோ மக்களோட மைண்டில் அன்கான்ஷியஸாக என்ன நடக்குதுன்னா, bjp கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, 350 வர எடுக்க போகிறாங்களா 400 எடுக்க போகிறாங்கன்றதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி டிஸ்கஷனை வந்து மாத்துறது. ஸோ இது வந்து இன்டைரக்டாக ஒரு கருத்தை வந்து திணிக்கிறாங்க, கண்டிப்பாக bjp தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ற கருத்தை வந்து திணிக்கிறாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே. ஸோ ஏறக்குறைய இந்த விஷயங்களை பார்க்கும்போது நமக்கும் அப்படிதான் தெரியுது. அவங்க 400ன்னு ஒரு நம்பர் செட் பண்ணாங்க, இங்கே 200 அப்படின்ற ஒரு நம்பரை செட் பண்ணுறாங்க. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை எடுத்து பேசுகிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் ஒரு விஷயத்தை பேசிட்டாங்கன்னா அடுத்தது அது ஏதோ முக்கியமான விஷயம் மாதிரி யூடியூப் சேனல்ஸும் நிறைய பேர் அதை வந்து கையில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து யூடியூப் சேனல்ஸும் அதை நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம் மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு அஜெண்டாவோட ஒரு கருத்துருவாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளானோட அந்த விஷயத்தை பண்ண மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் நம்ம சேனல்லையும் நேற்று வந்து நம்ம இந்த விஷயத்தை பேசியிருந்தோம். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தது போல bjp ஏற்கனவே இந்த விஷயத்தை வந்து ரொம்ப பிளான்டாக அவங்க பண்ணுறாங்க. ஆகார் பட்டேலோட முக்கியமான ஒரு புக் இருக்கு, price of the Modi years அப்படின்ற புத்தகம் இருக்கு. அதுல கோடி மீடியான்னு ஒரு தலைப்புல அவர் ஒரு சாப்டர் எழுதியிருக்கார். அந்த சாப்டர்ல எக்ஸாக்டா இந்த media, north Indian national media எப்படி கவர்மெண்ட்டை கேள்வியே கேட்க மாட்டேங்குது அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகா அந்த புக்ல வந்து அவர் சொல்லியிருப்பார். டேட்டா வைஸ் சொல்லியிருப்பார். ஒவ்வொரு சேனலும் எப்படி கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி எத்தனை டிபேட்ஸ் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டிபேட் கூட எந்த நிறைய 99% சேனல்ஸ் ஒரு டிபேட் கூட நடத்தல. மோஸ்ட்லி இவங்க நடத்தக்கூடிய டிபேட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா எதிர்கட்சிகளை வில்லனாக்கி தான் எல்லா டிபேட்ஸும் இருக்கு. அது போக தேவையில்லாத சில இஷ்யூஸ், செலிபிரிட்டிஸை பற்றின டிபேட்ஸ், இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது. பட் பொருளாதாரம் பற்றி பேசுறது கிடையாது, பெட்ரோல் விலையேற்றத்தை பற்றி பேசுறது கிடையாது, வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி பேசுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டச் பண்ணுறதே கிடையாது. இந்த விஷயத்தை அவர் பேசுறாரு. அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டை பற்றி ரொம்ப அழகா அந்த சாப்டர்ல பேசியிருப்பார். முக்கியமான ஈவெண்ட்ஸ் நடக்கும்போது, முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் நடக்கும்போது கவர்மெண்ட் சைட்ல இருந்து முக்கியமான டாக்கிங் பாயிண்ட்ஸ் இதுதான், இதை நீங்க ஹைலைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு நோட்டை வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா அவுட்லெட்ஸுக்கும். கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த நோட் இருக்கு இல்லையா, ஏறக்குறைய கவர்மெண்ட் எதை ஹைலைட் பண்ண சொல்றாங்களோ அதே விஷயத்தை மீடியாவும் ஹைலைட் பண்றாங்க அப்படின்ற பாயிண்ட்டை வந்து அவர் கொடுத்திருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ congress பார்ட்டி தேசப்பற்று இல்லாமல் செயல்படுறாங்க, raghulgandhi தவறான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, Sonia Gandhi pro Congress pro China stand எடுக்கிறாங்க இப்படின்ற மாதிரி டைட்டில் வந்து இவங்க எல்லாரும் அதே மாதிரி வைக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த மீடியா நோட்டை ஏறக்குறைய எல்லா மீடியா சேனல்ஸும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இதுதான் ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசியிருப்பார். ஸோ ஏறக்குறைய இந்த டைட்டில்ஸ்லாம் பார்க்கும்போது 200 சாத்தியமா இல்லையா, 200 வந்து இந்த தடவை பாசிபிளா, வார்த்தைகள்லாம் மாறுதே தவிர எல்லாத்துலேயும் அந்த 200ன்ற விஷயம் இருக்கு. அப்படி ஒன்றும் முக்கியமான டிபேட் கிடையாது இது.
இல்லை, ரொம்ப ஃபார்ஃபெச்டாக இருக்குது. 2026க்குள்ளே என்ன நடக்க போகுது? அலையன்ஸ் ஃபார்மேஷன்லேருந்து பார்ட்டிலேருந்து பார்ட்டி இருக்குமா இல்லையாங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. இப்போ ஏடிஎம்கேவோட எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் இருக்குது, bjp என்னவாக போகிறாங்க, டிஎம்கேக்குள்ளே என்னென்ன இஷ்யூஸ் இருக்க போகுது?
அதான் ஒரு விஷயம் நான் பேசுறது. ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஆளுங்க வந்து ஒரு ஏரியால நார்த் இந்தியன் கோடி மீடியா ஓவர்டேக் பண்ணி போயிட்டாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல அவங்க ஒரு 4-5 மந்த்ஸுக்கு முன்னாடி தான் 400 சீட் வருமா வராதான்னு பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம இப்பவே ஆரம்பிச்சிட்டோம். 2 வருஷத்துக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டோம் 200 சீட் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்த. ஸோ இது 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 நம்ம பேசுறது எதுக்குன்னா ஏதோ மீடியாவை கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இல்லை. நம்ம கையில் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. இப்போ ஒரு 6 மந்த்ஸாக நார்த்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். ஃபுல்லாக 400 400 400ன்னு பேசினாங்க. எக்ஸிட் போல்ஸ் ரிசல்ட்ஸ் வரும்போது 400 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 350 கண்டிப்பாக போயிருன்ற மாதிரிலாம் எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸை வந்து அப்படி வெளியிடுறாங்க. ஸோ ஆக்சுவலாக நான் கூட என்ன நினச்சேன்னா 300+ வரும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். உங்கள் சேனல்லே நான் பேசியிருக்கேன். கடைசியில் ரிசல்ட் வரும்போது பார்த்தோம்னா சிம்பிள் மெஜாரிட்டியே bjpக்கு கிடைக்கல. அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பிக்கஸ்ட் பார்ட்டி அதெல்லாம் ஓகே, பட் சிம்பிள் மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு 6 மாதம் வந்து மக்களை உட்கார வச்சு ஏமாத்திருக்காங்க. ஸோ அவங்களோட பிரச்சாரத்தை டிவி ஊடகம் வழியாக திணிச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் இங்கேயும் நடக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்க்கும்போது நார்த்தில் bjp ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுதுன்னா அதுக்கப்புறம் நம்ம அரசியல்வாதிகளை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எலெக்ஷனை கார்பரேட் ஸ்டைலில் மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பிரசாந்த் கிஷோர்லாம் யூஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் உள்ள கொண்டு வந்தாங்க. நம்ம ஆளுங்க அதே விஷயத்தை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது ஒரு சக்ஸஸான ஒரு ஃபார்முலா, குயிக்காக அதை இங்கே அடாப்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம் ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் அவேராக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
இல்லை, இப்போ வந்து அந்த பார்ட்டி சைட்லேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 200+ நாங்கள் அச்சீவ் பண்ண போகிறோம், அதை நாங்கள் சொல்கிறோம், எங்ககிட்ட பவர் இருக்குது, நாங்கள் வந்து இந்த கிரவுண்டில் வந்து நாங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கோம், அதை சொல்கிறதுல என்ன தப்புங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்ட்டி சைட்லேருந்து வைக்கிறாங்க.
பார்ட்டி சைட்லேருந்து அதை பேசுறது தப்பே கிடையாது. முதல்வர் பேசலாம், எல்லாருமே பேசலாம், கட்சியில் இருக்கிற லட்ச பேருமே பேசலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. பட் நமக்கு இங்கே ஒரே கேள்வி என்னன்னா, நீங்கள் சொல்லுங்கள், இப்போ 2 இயர்ஸ் கழிச்சு நடக்கக்கூடிய விஷயத்தை நம்ம இன்றைக்கி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போ நேச்சுரலாக இது வந்து பெரிய ப்ரெஸ்ஸிங்கான ஒரு இஷ்யூ கிடையாது. கண்டிப்பாக முதல்வர் வந்து சாதாரணமாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு போகிறார். அதை ஒரு சேனல் எடுத்தால் கோஇன்சிடென்ஸ், ஆனால் ஊரில் இருக்கிற எல்லா முக்கியமான சேனலும் எடுத்ததை பேசுனாங்கன்னா அது கோஇன்சிடென்ஸாக எனக்கு தெரியல. அதுவும் தலைப்பு எல்லாத்துலேயுமே 200 சாத்தியமா சாத்தியம் இல்லையா, நடக்குமா நடக்காதான்ற மாதிரி ஒரே டைப், ஏறக்குறைய ஒரே டைப்பில் 200 எல்லாம் வச்சு டைட்டில் போட்டிங்கன்னா அப்போ இதுவும் கோஇன்சிடென்ஸ் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அலையன்ஸ் இருக்கா இல்லையான்னு எலெக்ஷனுக்கு முந்தின நாள் நீங்கள் பேசுறீங்கன்னா எல்லாருமே அதான் பேசுவாங்க, எனக்கு புரிஞ்சுக்க முடியும். 2 வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன்ஸை பற்றி இன்னைக்கு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் உட்காந்து அட் டைம்ல அதை பேசுறாங்கன்னா இது கோஇன்சிடென்ஸ் கிடையாது. கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில மேல இருந்து ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, ரெண்டே கேள்வி இருக்குது இதில். ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டை வந்து Tamilnadu டில் சாத்தியப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா modi பண்ணாங்க, அங்கே இருக்க மீடியாஸ் வந்து அந்தளவுக்கு modi பவர்ஃபுல்லாக இருந்தார். பட் இங்கே வந்து காலங்காலமாக டிஎம்கே சைடில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஊடகங்களுக்கு எதிராகவே, ஊடகங்கள் வந்து திமுகக்கு எதிராகவே காலங்காலமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. 2G ஊதி பெருசாக்கி எங்கள் ஆட்சியை இல்லாமல் ஆக்குனாங்க, மீடியா வந்து எப்பொழுதுமே ஆன்டி டிஎம்கேவாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டு தான் டிஎம்கே சைட்லன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நம்ம பேசுகிறது வந்து இப்போ வந்து டிஎம்கே ப்ரோ டிஎம்கேவா மீடியாஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி வந்து அப்படி அவங்க வந்து 4-5 மந்த்ஸ் கிட்ட bjp பண்ணாங்க அப்படின்னா எலெக்ஷன்ஸ் நியராக இருக்குது, ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முடியுமா, அது வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு அவங்க நம்புனாங்க. அதில் ஒரு லாஜிக் இருக்குது. பட் 2026 வரப்போகிறதுக்கு 2 இயர்ஸ் முன்னாடியிலேருந்தே நரேட்டிவ் செட் பண்ணுறதுங்கிறது அது வந்து எஃபெக்டிவாக இருக்குமா, அதை எப்படி நம்புகிறாங்க?
அதான் இப்போ என்ன கேட்டால் இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே நரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய வேலைகளில் இறங்குறதுன்றது அது தவறான ஸ்ட்ராட்டஜி தான். எந்த வகையில் தவறான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறேன்னா 200 அப்படின்ற அந்த நம்பரை சொல்லி 26 எலெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி நரேட்டிவ் செட் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி சில இஷ்யூஸை கையில் எடுத்து நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணலாம். அந்த வகையில் தவறுதான்ற மாதிரி நான் பார்க்குறேன். பட் மேபி டிஎம்கே கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கலாமா இருக்கும். இப்போ 24 எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு, அடுத்த எலெக்ஷனை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பி. bjp யில் அப்படி தானே பண்ணுறாங்க, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இப்போதைக்கு ஒரு தேர்தல் முடிஞ்சிருச்சு, அடுத்த தேர்தலுக்கு நம்ம இறங்கி ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மோட்ல அவங்க இறங்கியிருக்கலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நார்த்தில் ஒன்று நடந்தது, அது சவுத்தில் நடக்க சாத்தியமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நார்த்லேயும் மக்கள் தான், சாதாரண மனிதர்கள் தான், சவுத்லேயும் சாதாரண மனிதர்கள் தான், நார்த்லேயும் அரசியல்வாதிகள் தான், சவுத்லேயும் அரசியல்வாதிகள் தான். ஸோ அதனால அங்கே ஒர்க் ஆகுறது சில விஷயங்கள் இங்கே ஒர்க் ஆகும். நம்ம பிரசாந்த் கிஷோர் மேட்ரு பேசுகிறோம்ல, அவங்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் கொண்டு வந்து கோடிக்கணக்காக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மேலே இருந்து கார்பரேட் ஸ்டைலில் அவங்க எலெக்ஷன்ஸை ரன் பண்ணுறாங்க. இது ஃபஸ்ட்டு அங்கே bjp இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைய பேர் இங்கே என் நண்பர்கள்லாம் சொன்னாங்க, இது வந்து Tamilnadu க்கெலாம் செட்டே ஆகாது. ஏன்னா Tamilnadu டை பொறுத்தளவில் கேடஸ் ரொம்ப ஸ்ட்ராங் எல்லா கட்சியிலையும். ஸோ இப்போ திமுக அதிமுகலாம் கேடஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வெளியில இருந்து உள்ள கூட்டு வந்து ஒர்க் பண்ண சொன்னால் ஒர்க் பண்ண மாட்டாங்க, அவங்க சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க. கோடிக்கணக்கான பணத்தை நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதே அவங்களுக்கு கோவப்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ஒரு கூட்டம் நடத்துகிற கூட்டம் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்கனாலே கேமராமேன் கட்சிக்காரன் ஒருத்தனை தான் உள்ள கொண்டு வருவாங்க, சாப்பாடுக்கு உள்ள இருக்கிறவர் தான் அப்படி கொண்டு அந்த ப்ராஜெக்ட் அவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஸோ எல்லா விஷயமும் இன்டர்னலாக நடக்கும் அந்த டைம்ல தான். ஸோ இப்போ எக்ஸ்டர்னலாக நீங்கள் இதை அவுட் சோர்ஸ் பண்ணுறீங்கனாலே மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, கட்சிக்காரங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு அப்போ சொன்னாங்க. ஆனால் இப்போ Tamilnadu டில் இதெல்லாம் ஏற்றுக்கிறாங்களே. ஸோ அந்த வகையில் மீடியா மேனேஜ்மெண்ட்டும் இது Tamilnadu மீடியாவை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எல்லா மீடியாவும் ஒன்று தான். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். வேற ஒரு ஸ்டேட்டில் என் நண்பர்கிட்ட நான் ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒன்று சொன்னார். அவரோட ஸ்டேட்டில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மீடியாவுமே லாஸ்ட்ல போகக்கூடிய மீடியா தான். எந்த மீடியாவுமே ப்ராஃபிட் பார்க்காது. நியூஸ் மீடியா நான் சொல்கிறேன். அதுக்கு அவர் ஒர்க் பண்ண நியூஸ் பேப்பரோட சர்க்குலேஷன் அவர் சொன்னார், 8000 காப்பீஸ் என்னமோ தான் எங்கள் மீடியா அந்த பேப்பரோட சர்க்குலேஷன். ஆனால் எங்களோட எடிட்டர் இன் சீஃப் பார்த்தோம்னா இத்தாலிக்கு டூர் போவார் ஃபேமிலியோட. ஸோ இது வந்து இந்த பிஸ்னஸே பார்த்தோம்னா இது சஸ்டைனபிளான பிஸ்னஸ் கிடையாது, ப்ராஃபிட் ஜென்ரேட்டிங் பிஸ்னஸ் கிடையாது. ஸோ மீடியா கம்பெனிஸ் ப்ராஃபிட் எடுக்குதுன்னா வேற ஏதாவது எக்ஸ்டர்னல் ஃபண்டிங் வருதுன்றதான் அவரோட பாயிண்ட். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா ஹவுசஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே, ஈவன் உலகத்துக்குமே கூட இது அப்ளை ஆகும். பெரிய ரெவன்யூ மாடல் இங்கே இருக்கக்கூடிய மீடியா கம்பெனிஸ்க்கு இன்னைக்கு கிடையாது. அதுவும் குறிப்பாக ஃபஸ்ட்டு பிரிண்ட் இருந்தது, அதுக்கப்புறம் டிவி வந்தது, இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட், அந்த மார்க், அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு செலவழிக்கக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, ஏறக்குறைய 40% வந்து டிஜிட்டல் மீடியாவுக்கு கம்பெனிஸ் வந்து ஒதுக்கிட்டாங்க. ஸோ இப்போ பிரிண்ட்டும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அந்த டிவிஸும் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது அவங்களால முன்னாடி மாதிரி கோயங்கா மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்து அரசெல்லாம் அப்படி அதுக்கு அந்த ஸ்ட்ரென்த்லாம் இன்றைக்கி அவங்களுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்னஸ் இருக்கிறனால தான் இப்போ மீடியாவும் தனியாக ஒரு இண்டஸ்ட்ரியாக இல்லை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா கம்பெனியை எப்படி ஒருத்தர் ஒரு ரைஸ் மில் நடத்துறாரோ அதே மாதிரி ஒரு பிஸ்னஸாக அதை நடத்துவார். இன்னைக்கு அப்படி நடத்த முடியாது. வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவன் பெரிய ஒரு முதலாளி இன்னைக்கு மீடியாவையும் கையில் வச்சிருக்கான். ஏன்னா அவனுக்கு மீடியா தேவை, லாபி பண்றதுக்கு, நியூஸை ஸ்ப்ரெட் பண்றதுக்கு, இந்த விஷயத்துக்குலாம் அவனுக்கு மீடியா தேவை. அதனால பெரிய பெரிய முதலாளிகள் கையில் இன்னைக்கு மீடியா மாட்டிட்டு இருக்கு. அதுவே இண்டிகேஷன் என்னன்னா, மீடியா ஒரு செல்ஃப் சஸ்டெய்னிங்கான ஒரு இண்டஸ்ட்ரி கிடையாது. ஒரு பெரிய முதலாளியோட ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட்டாக நடுவில் சேர்ந்துருக்கலாம், தனியாக அது நிற்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் யாரையோ சார்ந்து தான் மீடியா கம்பெனி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ அப்போ ஈஸியாக மீடியா கம்பெனிஸை பெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ஒருத்தன் வந்து 15 கம்பெனி வச்சிருக்கான், அதில் 16வது இதுனா அந்த 15 கம்பெனிலேருந்து அந்த முதலாளி காசு வரும். ஸோ அதை ஸ்குவீஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக இது வலிக்கு வந்துடும்ல.
இல்லை, பட் நரேட்டிவ் இப்போவே செட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது நான் கேட்டால் ராங் ஸ்ட்ராட்டஜி. இப்போவே பண்ணக்கூடாது. அரசியல்வாதிங்க எப்போவுமே நரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் இந்த 200 சீட்ஸ் அப்படின்ற இஷ்யூ வச்சு டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய சேனல் டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த வீடியோஸ்லாம் நானும் பார்த்தேன். எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது. ஏன்னா பேசுறது ரொம்ப கஷ்டம். 2 இயர்ஸ் கழிச்சு என்ன ஆகும்? ஸோ கொஞ்சம் சென்சிபிளான ஜேர்னலிஸ்ட்னா கொஞ்சம் டிஃபென்ஸில் பேசுவாங்க, மேபி இப்படி ஆகலாம், அப்படி சொல்ல முடியாது, இவ்வளோ வரும்னு சொல்ல முடியாது. பட் இதில் டேஞ்சரான விஷயம் என்னன்னா 200 அப்படின்ற அந்த நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கல்ல. ஸோ அதோட மெசேஜ் என்னன்னா, பிஜேபிக்காரன் எப்படி 400 350 தான் டிபேட்டு, ஜெயிப்பமா தோப்பமாட்ட டிபேட் இல்லைன்னு அவன் ஒன்று செட் பண்ணுறான்ல, அதே விஷயம் தான் இங்கேயும் அப்ளை ஆகும். நீங்கள் 200 வருமா வராதான்னு நீங்கள் கேட்டிங்கனாலே 120 வரும் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தால் நீங்கள் அதை கேட்குறீங்க. ஸோ அப்போ 120 வருமா வராதான்றதான் கேள்வியாக இருக்கணும், மெஜாரிட்டி வருமா வராதான்றதான் கேள்வியாக இருக்கணும். ஸோ நீங்கள் 200க்கு போயிட்டீங்கனாலே இது பிரச்சனை இல்லை, 200 சாத்தியமா இல்லையா நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இன்டெரக்டான கம்யூனிகேஷன் என்னன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், 200 வருமான்றதான் சிக்கல் அப்படின்ற இடத்துக்கு போறீங்க. ஸோ அதுதான் இங்கே கொஞ்சம் டேஞ்சரான எலிமெண்ட்டாக இருக்குது.
இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு டிஃபெண்ட் பண்ணுறாங்க வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அசம்பிளி கான்ஸ்டியூன்சி வைஸ் நாங்கள் பிரிக்கும் போது நியர்லி 221 சீட்ஸ் வந்து dmk அலையன்ஸ் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து கணக்கில் எடுத்தோம்னா எங்களால் 200 சீட்ஸ் வருது. ஸோ அது வந்து பாசிபிள் தானே, அதை பற்றி பேசுறதுல என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸோட அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் பிரித்து அந்த டேட்டாவை 26க்கு இன்புட்டாக வைக்கிறாங்க.
கண்டிப்பாக பேசலாம், ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி. ரெண்டாவது, இந்த நீங்கள் சொன்ன இந்த நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது பார்லமெண்ட்ல வாங்கின நம்பர்ஸை இதுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ பார்லமெண்ட்ல ஏன் நல்லா நம்பர்ஸ் வந்தது அப்படின்ற விஷயத்தை நம்ம பேசணும் இல்லையா? ஸோ பார்லமெண்ட்ல ஏன் டிஎம்கேக்கு நல்ல நம்பர்ஸ் வருதுன்னா, டிஎம்கேக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளோட ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகுது. 4 வே ஸ்பிளிட்னு நினைக்கிறேன். admk, bjp, ntk, அப்புறம் மூணு மேஜராக மூணு ஸ்பிளிட் ஆகுது.
மேஜராக 3.
ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து விஜய் வந்தாருன்னா அது வந்து நாலாக ஸ்பிளிட் ஆகும். ஸோ இது வந்து மெயினான ஒரு ஃபேக்டர். ரெண்டாவது, ஓட்டு மக்கள் போடுறது வந்து மோடிக்கா இல்லைனா மோடிக்கு எதிரான வாக்குகளான்றதான் கேள்வி. ஏன்னா அது லோக்சபா எலெக்ஷன். ஸோ tamilnadu மக்களை பொறுத்தளவில் ஒரு 70% பாப்புலேஷன் மோடிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் ஓரளவுக்கு வெளிப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் சேர்ந்து பார்லமெண்ட்டில் அந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதே விஷயத்தை இங்கே நீங்கள் டேரெக்டாக இங்கே அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வந்து மோடிக்கா ஆன்டி modi ஓட்டா அப்படின்ற லாஜிக் வந்து இந்த எலெக்ஷனில் அப்ளை ஆகாது. ரெண்டாவது, அசம்பிளி எலெக்ஷனில் வேற மாதிரியான ஃபார்மேஷன்ஸுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட நம்பிக்கை என்னன்னா, இந்த ஓட்ஸ் ஸ்பிளிட் ஆகிறது இருக்கு இல்லையா, அதை ஸ்டாப் பண்ணுறது கஷ்டம். ஏடிஎம்கேனால அதை ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ntk ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. முன்னாடி மாதிரி 1-2%, 3% ஓட்டுலாம் இல்லை, இப்போ 8% ஓட்டு சாலிடாக அவங்க ஓட்டை பிரிக்கிறாங்க. ஸோ அப்போ அது ஒரு டேஞ்சர் அது ஏடிஎம்கேக்கு. ரெண்டாவது, bjp யும் சாலிடாக இப்போ ஓட்டை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்தாருன்னா அவரும் ஓட்ஸை பிரிப்பார். ஸோ ஏற்கனவே ஏடிஎம்கேல இன்டர்னலாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஓபிஎஸ், அப்புறம் சசிகலா, டிடிவி அவங்கெல்லாம் கொஞ்சம் ஓட்ஸை பிரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஏடிஎம்கேக்கு பவர்ஃபுல்லாக வர்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது டெஃபினட்டாக மேபி இப்போ இருந்து பார்க்கும்போது டிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கலாமா இருக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
பட் அட்வான்டேஜ் இருக்கலாம். இப்போ என்னன்னா, இதே அலையன்ஸ் வந்து 2019ல் இருந்தாங்க. 2019ல் இருக்கும்போது இதே கம்பேரிசன் போகும்போது அரௌண்ட் 200+ வந்து அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் பிரிக்கும்போது டிஎம்கேக்கு இருந்துச்சு. ஆனால் 2021ல் வந்து அவங்க 160 தான் வந்தாங்க பிரிக்கும்போது.
இல்லை, இப்படி பிரிக்க இந்த அப்ரோச் வந்து தவறான அப்ரோச்னு சொல்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் இது வந்து லோக்சபா எலெக்ஷன்ஸுக்கான நம்பர்ஸ் இது. ஸோ இப்போ ஏடிஎம்கேவை பொறுத்தளவில் அவங்களுக்கு அலைன்ஸே இல்லை, ஒரு நேஷனல் பார்ட்டியோட அவங்களுக்கு அலைன்ஸே இல்லை. பட் அதையும் தாண்டி அவங்க ஓரளவுக்கு டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்னு வரும்போது
இப்போ ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் வரும்போது இப்போ இன்னொரு சினாரியோ இருக்குல்ல, விஜய் வராரு, விஜய் Seeman அலையன்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்கேஸ் அந்த அலையன்ஸ் காம்பினேஷன்ஸ் வேறு ஏதோ மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படி இருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் வந்து காமனாக வைக்கிற ஒரு டேர்ம் வந்து என்னென்னா, கூட்டணி ஆட்சி வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த Congress உம் வந்து கிளைம் பண்ணுறாங்க, விசிக்கு நாங்கள் எல்லாமே பண்ண முடியாதுங்கிறாங்க, என்டிகே நாங்கள் தான் வந்து தீர்மானிக்கும் சக்திங்கிறாங்க. இன்கேஸ் 2026 ஏடிஎம்கே அப்படி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, அலையன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது, அந்த ஒரு ஆப்ஷன் அலையன்ஸ்க்கு கொடுக்குறாங்கன்னா இங்கே பார்ட்டி ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா அப்போது சினாரியோ மாறும்ல, நம்ம இப்போவே பேச முடியாது இல்லையா?
கண்டிப்பாக இப்போவே பேச முடியாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏடிஎம்கேக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்குது. 26ல் ஏடிஎம்கேக்கு இப்போ இருக்கிறத விட சின்ன அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா ஒன்று, இந்த எலெக்ஷனுக்கு நேஷனல் பார்ட்டியோட ஒரு அலைன்ஸ் அவசியம். Modi யா Modi க்கு எதிரான்றதான் இங்கே லாஜிக். ஸோ அந்த ரூல் வந்து அங்கே அப்ளை ஆகுது. ரெண்டாவது இன்னொரு அட்வான்டேஜ் ஏடிஎம்கேக்கு என்னன்னா, 5 இயர்ஸ் ஆயிரும். 26 வரும்போது திமுகவோட ஆட்சி நடந்து 5 இயர்ஸ் ஆயிரும். இவ்வளோ நாள் இந்த ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் திமுகவை பொறுத்தளவில் Modi யை சொல்லி நீங்கள் ஓட்டிடலாம், ஆன்டி Modi ப்ரொபகண்டா கேம்பெயின்லாம் பண்ணி எடுத்து போயிடலாம். பட் இன்னும் நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் வந்து இங்கே Modi அரசியல் செல்லாது, ஆன்டி bjp பாலிடிக்ஸ் இங்கே செல்லாது. ஸோ நீங்கள் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. நீட் பற்றி மக்கள் கேட்பாங்க. ஸோ மற்ற நிறைய இஷ்யூஸ் எல்லாம் மக்கள் கையில் எடுப்பாங்க. வேற புது இஷ்யூஸ்லாம் இந்த நெக்ஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கிரியேட் ஆகும்போது டெஃபினட்டாக இப்போ இருக்கிறத விட ஏடிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி எனக்கு என்னமோ எலெக்ஷன் இந்த ஓட்ஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ளிட் ஆகுது. ஏகப்பட்ட டைரக்ஷனில் ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது, ஆன்டி dmk ஓட்ஸ். ஸோ ஓவராலாக டிஎம்கேவோட ஓட்ஸ் கம்மியானா கூட ஏடிஎம்கேனால எல்லா ஓட்ஸையும் கன்சாலிடேட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, dmk இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, டிஎம்கேவும் ஒரு டிராவிடியன் பார்ட்டி, ஏடிஎம்கேவும் ஒரு டிராவிடியன் பார்ட்டி. ஐடியாலஜிக்கலாக எந்த கட்சியில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா dmk ஆட்கள் வந்து ஐடியாலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
dmk தான் இருக்கு.
ஸோ அதனால தான் இப்போ ஓட்ஸ் ஸ்ப்ளிட் ஆகும்போது புது புது ஃபேக்டர்ஸ் உள்ளே வரும்போது ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் அவங்களுக்கு ஐடியாலஜி கிடையாது, ஆன்டி dmk அப்படின்ற ஒரு அஜெண்டா மட்டும்தான் அவங்களுக்கு. ஸோ இப்போ அவங்க ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது. ஸோ அந்த வகையில் டிஎம்கேனால ஓரளவுக்கு உங்களோட கோர் ஓட்ஸை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்க முடியும். ஏடிஎம்கேக்கு அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏடிஎம்கே உருவானதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஒரு பர்பஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து ஒன்று இருக்குது. டிஎம்கேவை கவுண்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேலைக்காக தான் இந்த பெரிய கட்சி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வேலையை ஏடிஎம்கே சரியாக பண்ணலன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல மக்கள் வந்து ஏடிஎம்கேலேருந்து ஷிஃப்ட் ஆகி மற்ற கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. நாம் தமிழர் அந்த மாதிரி புது புது கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் போனால் போட்டும், லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.